வணக்கம் மேடம். குருவே சரணம்.
வணக்கங்க சார். வணக்கம்.
மேடம், எனக்கு ரெண்டு கொஸ்டின். முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ஆ, ஆ- ஆருடம் நான் பிரசன்னத்துல கேட்கிறேன்.
ம். ம்.
பிரசன்னத்துல என்ன, இப்போ ஆருடம் மேஷமா இருந்து இப்போ பாதகாதிபதி மகாபாதகாதிபதி ரெண்டுமே சனியாயிடுறாரு.
ம். ஆமாங்க.
நான் மேஷ ஆருடத்திற்கு இப்போ அவர் ஆறாம் இடத்தோட தொடர்புல இல்ல இல்ல ஆனா ஆறாம் அதிபதியோட தொடர்புல இருக்கார். இப்ப இந்த காலகட்டத்துல ஆருடம் மேஷம் விழுந்தா அவங்களுக்கு செய்வினை தோஷம் இருக்குன்னு சொல்லலாமா அப்படின்றது ஒரு கேள்வி.
ம். உறுதியா இருக்குங்க. இந்த காலகட்டத்துல ஆருடம் வந்து உங்களுக்கு வந்து அவங்க சிவனை பத்தி கேள்வி கேட்கறாங்கன்னா, ஆருடம் வந்து மே மேசமா இருந்ததுன்னா, கும்ப மகா பாதகமா வரும்.
மேஷம். ஆ, ம்,
அந்த கும்ப அதிபதி பார்க்கறது மேசத்தை பார்க்கும், விருச்சிகத்தை பார்க்கும், உங்களுக்கு சிம்மத்தை பார்க்கும்.
ஆமா
அப்போ மகா பாதகாதிபதி ஆருடத்தையும் பார்த்து, ஆறாம் அதிபதியும் பார்த்திருந்தாலோ, இல்ல ஆறாம் பாகத்தை பார்த்திருந்தாலோ, கண்டிப்பா செய்வினை தோஷம் உண்டு அப்படிங்கிறது அ ஜோதிட
ஆமா. ஓகே. ஆறாம் அதிபதி தான் பார்த்துட்டு இருக்காரு.
கண்டிப்பா
இப்ப புதன் வந்து விருச்சிகத்துல இருக்கிறதுனால பார்த்து.
இருக்காங்க. ஏன்னா புதனும் சுக்கிரனும் வந்து இப்ப விருச்சிகத்துல இருக்காங்க. கண்டிப்பா அதுக்கு வந்து செய்வினை தோஷம் உண்டு.
ஓகே.
செய்வினை பத்தி கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, கண்டிப்பா செய்வினை தோஷம் உண்டு.
சப்போஸ் அத அதை பத்தி கே- கேட்கவே இல்லை அப்படின்னா கிடையாது அத.
கேட்கலைனாலுமே நம்ம வந்து பார்க்கணும். நம்ம அந்த வ வந்திருக்கிற நேரத்தை வச்சு நம்ம செய்வினை தோஷம் இருக்கா இல்லையான்றத பார்க்கணும். அது இப்ப வந்து ஒரு திருமணத்தை பத்தி கேள்வி கேட்கறாங்கன்னு வைங்க.
ஓகே.
இப்ப திருமணம் சார்ந்து கேள்வி கேட்கறாங்க. அதுக்காக உங்ககிட்ட பிரசன்னம் பார்க்க வந்திருக்காங்க. அப்ப மேச ஆர்டர் விழுந்திருக்கு அப்படின்னா, இப்ப பாத்தீங்கன்னா ஏழாம் மேசத்துக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரனும் அந்த ஆறாம் அதிபதியோட சேர்ந்து இருக்கு இல்லைங்களா?
ம்.
அப்ப மகா பாதகம் பார்த்து இப்ப திருமணம் சார்ந்த கேள்வி கேட்கும் பொழுது அதை சார்ந்த செய்வினை தோஷம் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அது சரமா இருக்கும்போது உறவுக்குள்ள இருக்கிறவங்க அதை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லணும்.
இருக்கு.
ஏன்னா அது வந்து செய்வினை தோஷம் இருக்குங்கிறது உறுதி இல்லை. திருமணம் சார்ந்த கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, பணம் சார்ந்த கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, இப்ப அங்க சுக்கிரனும் இருக்காங்க இல்லைங்களா?
ம். ஆமா.
அதனால கண்டிப்பாலுமே அதை சார்ந்த இது கேள்விக்கு உறுதியா அந்த செய்வினை தோஷத்தினால இவங்களுக்கு இப்ப திருமணம் தடைபட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம நம்ம எடுத்துக்கணும்.
எஸ். சொல்லலாம்.
ஆமா, அதுல சூத்திர அபிசாரம், மகா அபிசாரம் இந்த மாதிரி பல விதமான இருக்கு. அது அது செய்வினை வந்து நம்ம பிரச்சனை வகுப்பு போகும்போது சொல்லித்தரோம்.
ஓகே.
ஆனா கண்டிப்பா உறுதியா உண்டு.
ஓகே.
இதுக்கு ஒரு சின்ன பரிகாரமா நம்ம செய்வினை தோஷம்னா பயந்துக்க வேண்டாம். நம்ம ஊர்ல காவல் தெய்வம் ஏதாவது இருந்தாங்கன்னா முனீஸ்வரர் இந்த மாதிரி ஆஹ் நம்ம ஊர் கருப்பணசாமி காவல் தெய்வம் இருந்தாங்கன்னா ஒரு எலுமிச்சை மரத்தை எடுத்து இருபத்தி ஏழு தடவை செய்வன தோசை விலகணும்னு சொல்லி தலை சுத்தி ஒரே டைரக்ஷன்ல சுத்தி நம்ம சூலத்துல சரியா காவல் தெய்வத்தை ச- தஞ்சம் அடைஞ்சீங்கன்னாவே அது இப்போதைக்கு அது வந்து அதுல இருந்து டெம்பரரி ரிலீஃப் வரும். அடிக்கடி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா பர்மனன்ட் ரிலீஃப்.
ஓகே. அப்புறம் இன்னொரு கேள்வி மேடம்.
ஆ நன்றி.
இப்ப பிரசன்னம் பாக்குறோம், அவங்களுக்கு பலன் எல்லாம் சொல்லி முடிச்சிட்டோம்.
ம். ம்.
போற சமயத்துல எங்களுக்கு குலதெய்வம் அருள் இருக்கான்னு கேக்குறாங்க. இப்போ அதுக்கு நான் பிரசன்னம் போடணுமா, இல்ல அப்ப போட்ட பிரசன்னத்திலேயே நாலாம் இடத்தை வச்சு நம்ம பலன் சொல்லிடலாமா?
ஆ. நீங்க போட்ட பிரசனத்தை வச்சே பார்க்கலாங்க. முதல்ல அந்த ஆருடத்திற்கு குரு மறைந்திருந்தாலும் ஆ குலதெய்வம் அருள் இல்ல. குருவும் மறைஞ்சு சூரியனும் மறைஞ்சிருந்தா வேற ஒரு அபிசார தோஷத்தினால குலதெய்வம் அருள் இல்லைன்னு சொல்லணும். உதயத்துக்கு ஆறு டு மூணா மறைஞ்சிருந்தாலும் குலதெய்வம் அருள் இல்லைன்னு சொல்லணும். நான்காம் பாவகத்துக்கு நீங்க மகா பாதகம் பார்த்து தொடர்புல இருந்தாலும் குலதெய்வ அருள் இல்லைன்னு சொல்லணும். கண்டிப்பா நீங்க அந்த போட்ட ஏற்கனவே போட்ட பிரசனத்தை வச்சு நீங்க சொல்லலாம். ஏன்னா பிரசனம் பார்க்கும் பொழுதே குலதெய்வ அருள் இருந்தாதான் நம்ம பரிகாரமே சொல்லணும் முதல்ல.
ஆ. பிரச்சனை இல்லை. ஓகே.
இல்லைன்னா குலதெய்வ அருளை வ- வர வச்சுட்டு தான் நம்ம பரிகாரமே சொல்லணும்.
வர வச்சு. ஓகே, ரொம்ப நன்றி.
அதனால எப்பவுமே எந்த பிரசனம் போட்டாலும் முதல்ல குலதெய்வ அருள் இருக்கான்னு பார்க்கணும்.
Okay, thank you.
நன்றிங்கண்ணா.